ஓடிக்கிட்டே இருக்கும். ரெஸ்ட் எடுக்க கூட டைம் இல்லைன்னு இருக்கிற விருச்சிக ராசி வாசகர்களுக்கு பல முக்கிய நிகழ்வுகள் இந்த டிசம்பர் மாசம் மற்றும் ஜனவரி மாசம் என்னென்ன நடக்க போகுதுன்றத டீட்டெயிலா இந்த வீடியோல பார்க்க போறோம். முக்கியமான நிகழ்வுகள் நடக்க இருக்குங்க. இந்த 60 நாட்கள்ல உங்க வாழ்க்கையில பல அற்புதமான விஷயங்கள் நடக்க இருக்கு. அது என்னென்னு ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த வீடியோல டீட்டெயிலா சொல்லியிருக்கிறேன். காதல் கல்யாணம்னு வெயிட் பண்றவங்களுக்கும், நிலம் வாங்க முயற்சி பண்ணலாமான்னு யோசிக்கிறவங்களுக்கும், வேலையில ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்காக போராடிக்கிட்டு இருக்கவங்களுக்காகவும், அது மட்டும் இல்லை, உங்க நண்பர்கள் எப்படிப்பட்டவங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த பதிவு ரொம்ப முக்கியமான பதிவா இருக்கும். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அது மட்டும் இல்லைங்க, ரொம்ப நாளா இழுத்தடிச்சுக்கிட்டு இருக்க கேஸு எப்பதான் முடிவுக்கு வரும்னு இந்த மாதிரி பல முக்கியமான நிகழ்வுகளை பத்தின அரிய தகவல்களை இந்த வீடியோல பார்க்க போறீங்க. உடுக்கை இழந்தவன் கை போலே ஆங்கே இடுக்கண் களைவதாம் நட்பு அப்படின்னு திருவள்ளுவர் நட்புக்காக ஒரு அதிகாரத்தையே உருவாக்கி நட்பின் சிறப்புகளை பற்றி பல தெளிவான விஷயங்களை உங்களுக்கு சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி வாழ்க்கையில நட்புன்றது எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு ஒவ்வொருத்தரும் உணர்ந்திருப்போம். புதிய நபர்கள் உங்க நண்பர்களா இந்த மாசத்துல உங்களுக்கு அறிமுகமாவாங்க. அவங்க உங்களுக்கு பல விஷயங்கள்ல உதவி செய்வாங்க. எத்தனை முக்கியத்துவம் வாய்ந்த நண்பர்களா இருந்தாலும் சரி, முதலீடு சார்ந்த விஷயங்கள்ல எப்பவும் கவனமா இருங்க. முதலீடுகள்னாலே லாப நோக்கோட தான் எல்லாரும் இருப்பாங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றோம்னா அதுல கண்டிப்பா ஒரு நல்ல ரிட்டர்ன் வரணுன்றது எல்லாரோட எதிர்பார்ப்பாகவும் இருக்கும். அது விருச்சிக ராசிக்கு மட்டும் விதிவிலக்கு இல்லை. ஆனா பேராசை அப்படின்ற ஒரு விஷயம் அங்க இருக்கும்போது கண்டிப்பா ஏமாற்றம், நம்பிக்கை துரோகம்னு சேர்ந்தே நடக்குதுங்க. இது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கண்டிப்பா நடந்துகிட்டே இருக்கிற ஒரு தொடர் சம்பவம்னே சொல்லலாம். அதனால முதலீடு சார்ந்த எந்த விஷயமா இருந்தாலும் ரொம்ப கவனமா இருங்க. யாரை நம்பியும் முதலீடு பண்றதா இருந்தாலும் நீங்க ஒரு தடவைக்கு 4 தடவை நல்லா யோசிச்சு இது சரியா வருமானு செய்யுங்க. டிசம்பர் 15க்கு மேல காதல் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். சரி, முன்னேற்றம்னா எந்த மாதிரியான முன்னேற்றம் அப்படின்னு உங்க மனசுல இருக்கா? ஏதோ ஒரு மனக்கசப்பால பிரிஞ்சு வாழ்கிற காதலர்கள் இடையில பேச்சப் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. உங்க நினப்பாவே இருக்கு அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டு வாழ்ந்துகிட்டு இருக்க ஒவ்வொரு ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் வாழ்க்கை துணையை மீண்டும் உங்க வாழ்க்கையில இணையறதுக்கான காலம் தான். கவலைப்படாதீங்க, நன்மையே நடக்கும். சம்பந்தமே இல்லாத நபர்களால உங்க உறவுகளுக்குள்ள ஏற்பட்ட விரிசல் சரியாகிற அமைப்பு இந்த மாசத்துல இருக்குங்க. அதே போல திருமணத்துக்காக காத்திருக்கிற ஆண்கள் பெண்கள் எல்லோருக்குமே நல்ல செய்தி தேடி வரும்.
மாமன் வழியில ஆதாயம் கண்டிப்பா உண்டு. சொந்தத்துல திருமணம் அமைகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. தெரிந்த நபர்கள் மூலமா நெருங்கிய சொந்தம் உங்களோட இணையறதுக்கான வாய்ப்புகளும் கூடி வருதுங்க. திருமணம் நடக்கிறது உறுதினே சொல்லலாம். நல்ல காலம் பிறந்தாச்சுன்னு வச்சுக்கோங்க. மாமா வீட்டு சொந்தம், அத்தை வீட்டு சொந்தம்னு எந்த மாதிரியான பிரிவுகளாக இருந்தாலும் எல்லாமே இனி பேட்சப் ஆகி உங்களுக்குள்ள ஒரு சுமூகமான ஒரு சூழ்நிலை உருவாகும். விட்டு கொடுத்து வாழ்ந்தா சொந்தங்கள் கூடவே இருக்கும், மனசுல வச்சுக்கோங்க. திரும்பி சேரும்போது பல பேர் பழைய விஷயங்களை கிளறி உங்களோட நிம்மதியை இழக்காதீங்க. புதிய விஷயங்களை அன்போட ஏற்றுக்கோங்க. எல்லாருக்கும் அன்பான இனிமையான உறவுகள் கூடி வரும், சேர்ந்து இருப்பீங்க. ஒரு சிலர் தன்னுடைய நெருங்கிய நண்பர்களையே காதலிச்சு திருமணம் செய்கிற அமைப்பு இருக்கு. அதனால தைரியமா உங்களோட காதலை உங்களுடைய நண்பர்கள்கிட்ட வெளிப்படுத்துங்க. அவங்க உங்களை ஏற்றுப்பாங்க, புரிஞ்சுப்பாங்க. ரொம்ப நாளா மருத்துவ உதவிக்காக காத்திருக்கிற நபர்களா நீங்க கண்டிப்பா உங்களுக்கான மருத்துவம் சார்ந்த உதவிகள் இந்த 2 மாதங்கள்ல கண்டிப்பா கிடைக்கும். சரியான மருத்துவ உதவி கிடைக்காதனாலேயே நாள்பட்ட நோய்களால் அவஸ்தைப்பட்டவங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல காலம்னே சொல்லலாம். உங்களுக்கான உரிய சிகிச்சை தகுந்த நேரத்துல கிடைக்கிறதுக்கான அமைப்பு இப்போ உங்களுக்கு கோச்சார ரீதியாக கிரகங்களுடைய மாற்றங்கள் உறுதிப்படுத்தியிருக்குங்க. அரசு சார்ந்த கான்ட்ராக்ட் விஷயங்கள் சாதகமா அமையும். ஒரு சிலர் பணம் கட்டி காத்திருக்க வேண்டிய அமைப்பு இருக்கு. அவங்க முதலீடு பண்ணும்போது கவனமா இருங்க. எந்த மாதிரியான கேஸா இருந்தாலும் சரி, அது ரொம்ப நாளா நடந்துகிட்டு வருது அப்படின்னா அந்த கேஸெல்லாம் இப்ப முடிவுக்கு வர்ற நேரம் வந்தாச்சு. முடிவு உங்களுக்கு சாதகமா வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து கண்டிப்பா இந்த முடிவு உங்களுக்கு சாதகமா இருக்கா இல்லையான்னு சொல்லிட முடியும். ஜனவரி 2026 இறுதியில ஒரு இடமாற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பா அந்த இடமாற்றத்தை ஏத்துக்கோங்க. உங்க வாழ்க்கையில புதுவிதமான அனுபவங்களை அனுபவிப்பீங்க. இதனால உங்களுக்கு ஒரு ஏற்றம் உருவாகும்னே சொல்லலாம். இந்த 60 நாட்களும் உங்களோட வாழ்க்கையில ஒரு பொன்னான நாட்களா இருக்க போகுது. விருச்சிக ராசி வாசகர்களே, மகிழ்ச்சியா இருங்க. அது மட்டும் இல்லைங்க, ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்க பேராசை எண்ணத்தோட யாரை அணுகும் போதும் உங்களுக்கு நீங்களே குழி தோண்டிக்கிறீங்கன்னு நினைச்சுக்கோங்க. அதனால அதை மட்டும் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும்.